Hi friends, welcome to our channel. நம்மளோட சேனலில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து வாழைப்பூ பொரியல். அதுக்கு தேவையான பொருள் நல்லெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து கால் டீஸ்பூன் வந்து கடுகு உளுந்து ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயத்தை எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய வாழைத்தண்டு தான், வாழைப்பூ தான் நான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா பொடிசாக நறுக்கி அதையும் இதோட ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் கொடுத்துருங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, கருவேப்பிலையெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வாழைப்பூவை வந்து நல்லா சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன் பொடிசாக. அதில் வந்து நல்லா தண்ணியெல்லாம் எடுத்துட்டு நல்லா கழுவி எடுத்துகிட்டு அப்படியே இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. நல்லா கழுவி எடுத்துருங்க, இல்லைன்னா கசப்புத்தன்மை இருக்கும், அப்படியே ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா க்ளீன் பண்ணிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரி நல்லா அதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மிளகாய்த்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய்த்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன் நான். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. உப்பு தேவையான அளவு ஏற்கனவே ஆட் பண்ணிட்டேன். நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மிளகாய்த்தூளோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா பெரட்டி விட்டுருங்க. நல்லா பெரட்டி விட்டுட்டு அரை முடி தேங்காய், அதாவது அரை முடி தேங்காயில் கால் முடி எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு கால் கப் அளவு தேங்காய் துருவல் நல்லா துருவி எடுத்துக்கோங்க. நல்லா துருவி எடுத்த தேங்காயை வந்து இதோட ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு கால் டம்ளர் தண்ணி ஆட் பண்ணுறோம் வேகிறதுக்காக. வாழைப்பூ சீக்கிரமாகவே வெந்துடும், அதனால் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணால் போதும். இந்த டயத்தில் வந்து நம்ம வந்து தேங்காய் துருவலை வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணி ஆட் பண்ணி வேக வச்சு எடுக்க போகிறோம். இதுதான் வந்து வாழைப்பூ வந்து வேகிறதுக்கு நம்ம கொடுக்குற டைம். அவ்வளோதான், ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது. 2 நிமிஷத்தில் வாழைப்பூ பொரியல் ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த துருவி வச்சுருக்க கால் கப் தேங்காய் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு கால் டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றினா போதும். உங்களுக்கே தெரியும் வெந்துருச்சா வேகலையானா. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு பார்க்கும்போது நல்லா உங்களுக்கே தெரிஞ்சிடும் வெந்திருக்கா வேகலையான்னு. அந்த மாதிரி தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தெளிச்சுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே ஆட் பண்ணாதீங்க, ஒரு மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி கால் டம்ளர் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். கால் டம்ளர் தண்ணி அவ்வளோதான். இந்த அளவு ஊற்றினாலே போதும். வாழைப்பூ வந்து நல்லாவே வெந்துடும். மூடிலாம் போட தேவையில்ல, ஓப்பன்லேயே வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா சுவையான வாழைப்பூ பொரியல் ரச சாதத்துக்கும் சாம்பார் சாதத்துக்கும் அல்டிமேட் காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு.